அப்ப இந்த உண்மை உங்களை நோக்கி வருது உங்களை உங்களை பாதுகாக்க வருதுன்னா அதை எப்படி ரிசீவ் பண்ணிக்கணும் நீங்க எப்படி இருக்கணும் ஒவ்வொரு முறை நூறு பேருக்கு தீட்சை கொடுத்துட்டு போய் படுத்தேன் அப்படின்னா எந்திரிக்க முடியாது அடுத்த ரெண்டு நாளைக்கு கை வலிக்கும் கால் வலிக்கும் மதுரையிலலாம் ஒரு டைம்லாம் தீட்சை கொடுத்து போய் படுத்துட்டேன் படுத்த வந்தால் நான் உயிரோடு இருக்கிறேன்னா இல்லையான்னு இதில் மூச்சே ஓடில் பார்க்குறவனுக்கு எப்படி இருக்கு ரெண்டு நாள் எந்திரிக்கல படுத்த படுக்கையை விட்டு பார்க்குறவனுக்கு எப்படி இருக்கும் எவ்வளோ கஷ்டமாக இருக்கும் எவ்வளோ கவலையாக இருக்கும் உங்களுக்கு வேணுங்கிறத கிடச்சா மட்டும் போதுன்ற சுயநலத்தில் இருந்தீங்கன்னா எப்படி அந்த நேரத்துக்கு நம்ம எதை வேணாலும் பண்ணிட்டு வந்துடுவோம் பண்ணிட்டு வந்தால் சூ மந்திரக்காளி ஒரு போட்டு விட்டுருவாரு டோட்டலாக க்யூர் ஆகிறேன் இத்தனையும் கடந்து உங்களை தொட்டு அதை எடுத்து அதை கிளென்ஸ் பண்ணி அதை கிளியர் பண்ணி உங்களை அமுச்சு விட்டா பழைய குருடி கதவு தோரடியும் மறுபடியும் போய் இல்லாத சேட்டையெல்லாம் பண்ணி திமுத்தனம் பண்ணி லொல்லு பண்ணி எனக்கு புரியலையே எதுக்கு நான் இதை பண்ணணும் எனக்கு ஆகுமா ஆகாத நீ ஏதோ நான் பண்ணுறதுல உங்களுக்கு ஒரு ஆர்வம் வந்து நீங்கள் சரியாக பயணிக்கிறேன்னு தெரிஞ்சால் தானே எனக்கு ஒரு ஆர்வமாக இருக்கும் செய்கிறதுக்கு இன்னும் ஆயிரம் வீ ஆயிரத்தி நூறு வீடியோக்கு மேலே போட்டாச்சு எல்லாம் முழுக்க முழுக்க ஞானத்தை பேசியாச்சு இன்னும் கருணை வரல இன்னும் அடுத்தவனை கண்டு பொறாமல் போடுறீங்க வெறுப்பாகிறீங்கன்னா நான் ஏன் வீடியோ போடணும்னு எனக்கு தோணுது ஒரு கட்டத்துக்கு மேலே பயிற்சி பண்ண மாட்டேன்னா ஆத்திரம் வருது கஷ்டமாக இருக்குது இவ்வளோ உடல் உழைப்பை நான் கொடுக்குறேன் இவ்வளோ மன உழைப்பை கொடுக்குறேன் எவ்வளோ பிஸி ஷெட்யூல் இருந்தாலும் புருஷன் எவ்வளோ நம்மளை வேலை கொடுத்தாலும் பொண்டாட்டி எவ்வளோ நமக்கு வேலை கொடுத்தாலும் குழந்தைங்க எவ்வளோ வேலை வச்சாலும் இதெல்லாம் கூட ஒரு மெயினான வேலை இருக்குது இன்றைக்கி நான் பயிற்சி பண்ணணும் போகணும் அது அதுக்கு எண்ணம் போகணும் அதுக்கு எண்ணம் போகாமல் நம்ம எங்கள் வாழ்க்கையில் முன்னேறது பயிற்சி பண்ணலையா தர்மம் செஞ்சு மேட்ச் பண்ணணும் தர்மமும் செய்ய மாட்டீங்க

யார் மூலியமாவது ஏதாவது வார்த்தைகளாகவோ ஓசைகளாகவோ ஒளியின் மூலியமாகவோ இல்லை அசரீரி மூலியமாகவோ உபதேசங்களை வழங்கும் போது எப்படி ஃபாலோ பண்ணணும் அந்த காலத்தில் இருந்த அளவுக்கு டஃப்பாகவாக இருக்குது ஆன்மீகப்போ இன்ஸ்டன்ட் நூடுல்ஸ் மாதிரி வந்துருச்சு உங்களுக்கு எட்டு நிமிஷம் வீடியோவில் உங்களுக்கு எட்டாயிரம் வருஷத்துக்கு தேவையான கண்டென்ட் இருக்குது உள்ளுக்குள்ளே சரணாகதி ஒரு வாரத்தை போதாதா உங்களுக்கு சரணாகதிக்கு மேலே மிக மிக உயர்ந்த மிக சிறந்த தத்துவம் உலகத்தில் என்ன இருக்குது சொல்லுங்க என்னங்க இருக்குது சரண்டருக்கு மேல உலகத்துல என்னங்க பெரிய தத்துவம் எட்டாயிரம் வருஷத்துக்கா எட்டு லட்சம் வருஷத்துக்கு தாங்கும் ஒரு வார்த்தை போதும் பேசியிருக்கேன் ஒரே மேட்டரை வேற வேற மாதிரி வேற வேற மாதிரி வேற வேற டிசைன்ல வேற வேற மாதிரி வேற வேற மாதிரிலாம் புரிய வச்சிருக்கேன் இன்னும் புரியல இன்னும் நான் அந்த நிலையை அடையலை அப்படின்னா தப்பு உங்க மேலே எம்ம இல்லையா உங்க குழந்தைங்க உங்க பேரம் பேத்தி அவங்களோட கொள்ளு பேரம் கொல்லு பேத்தி எல்லாருமே நல்லா இருக்கணுன்றக்க தான் இந்த சத்தியத்தை இந்த உண்மையை இவ்வளோ வெளிப்படையாக ஒளிவு மறைவு இல்லாமல் அப்படி அப்படியே சொல்லி கொடுத்துட்டு வரேன் ஒரு புள்ள முன்னாடி வந்து இதெல்லாம் எடுத்து செய்து அப்படின்னா அதனுடைய சூட்சமத்தை புரிஞ்சுக்கிட்டு அதோடய இம்பார்ட்டன்ஸை புரிஞ்சுக்கிட்டு அந்த உயிருக்கு முக்கியத்துவம் கொடுத்து பயணிக்கணும் எப்படா போவன் தயார் நிலையில் இருக்கணும் எப்ப நீ என்னை கூப்பிட்டுக்க போற அப்படி இருக்கணும் அவன் தான் என் ஸ்டூடெண்ட் அவ தான் என் ஸ்டூடெண்ட் அதுதான் எனக்கு அதுதான் சந்தோஷம் அந்த வேகம் நான் எதிர்பார்க்கிறேன் நான் சும்மா இன்னும் நான் அனுபவிக்கல அந்த ஆசை இன்னும் எனக்கு பேலன்ஸ் இருக்கு இன்னும் கொஞ்சம் இதுக்கு போயிட்டு வந்தேன் என் கூட இருந்தா நான் அப்படி இருக்கணும்னு நினைப்பேன் என் கூட இருக்கிறவங்களும் எப்படி இருக்கும்னு நினைப்பேன் ஃபயரா இருக்கணும் அப்படி இருக்கணும் எனக்கு ஈக்குவலா இல்லைனாலும் பரவாயில்ல அது வெறி கொண்டு இருக்கணும் எப்ப இறைவன் கூப்பிட்டு போறான் எப்ப போய் இறைவனோட கலக்க போறோம் என்ன நடக்க போகுது என்ன பண்ண போறோம் எப்படா என்ன கூப்பிட போறோம் அப்படி இருக்கணும் அலர்ட்டாவே இருக்கணும் எப்படா வந்து இறைவன் எப்ப வந்து கூப்பிடுவான் நான் உச்சகட்ட இன்பத்தை ஏதாவது அனுபவிச்சிட்டு இருக்கும்போது தான் வந்து வரியான்னு கூப்பிடுவாரு அப்படியே பார்த்துட்டு இன்னும் கொஞ்ச நேரம் எல்லாம் கேட்க கூடாது அவர்கிட்ட காமிச்சுட்டு கிளம்பிடுவார் சரி பொறுமையா உனக்கு ஏதோ நிறைய வேலை இருக்கும் போல இங்க உனக்கு முடிச்சிட்டு முடிச்சுட்டு வாங்க எப்படிப்பட்ட ஒரு பக்தி இருந்தால் தெரியுமா இறைவன் கொடுப்பான் கண்ணப்ப நாயனாருங்க ஒரு ஒரு சிவலிங்கத்து கண்ணில் இருந்து ரத்தம் வருது அந்த சிவன் மேலே கொண்ட அன்பின் காரணமாக உன் கண்ணில் இருந்து எப்படி ரத்தம் வருது இந்த கண்ணை பிச்சு அந்த கண்ணுக்கு வச்சா அந்த கண்ணு வருமா வராதான்லாம் தெரில லவ்வை பாருங்க ஐயோ ஓன் கண்ணிலேயே ரத்தம் வருது ஒரு கண்ணை பிடுங்கி எடுத்து அந்த கண்ணில் வைக்கிறார் எப்படிப்பட்ட பக்தி அப்படியெல்லாம் அர்ப்பணிப்பு தான் சிவபெருமான் இறங்குவார் அப்படி அவனாவது ஒரு வேலை ஏதோ நீங்கள் நல்லது பண்ணி இறங்கி வாடான்னு கூப்பிட்டா கொஞ்சோண்டு வேலை இருக்கு நான் சொல்லுங்க அறிவு வேணாமா நமக்கு சிவபெருமானுடைய சோதனையை பாருங்க நோண்டி எடுத்துருவாப்புல வெளியே நீ எவ்வளவு தூரம் போற நான் பாத்துறேன் முருகனுக்கு கூட கொஞ்சமா கொஞ்சம் ஈர ஆளுக்கெல்லாம் கிடையவே கிடையாது கருணை கடல் தான் எப்போ அந்த லெவலுக்கு இறங்கினீங்கன்னா தான் கருணை கடல் தான் நோண்டிட்டு அந்த உடலாம் இல்ல இன்னொரு கண்லயும் ரத்தம் வருது சரி என்ன பண்றான்னு பாப்போம் குத்தி எடுக்கும்போது வலிக்காதுன்னு நினைக்கிறீங்களா உயிர் போயிடும் உயிர் போறதுக்கு முன்னாடி உயிர் பல டைம் போயிரும் புரியுதா அதுதான் பக்தி முரட்டுத்தனமான பக்தி குருட்டுத்தனமான பக்தி அப்படி இருந்தால் தான் சிவபெருமான் எல்லாம் இறக்க முடியும் முதல் கண்ணை பிடுங்குறாப்புல ரெண்டாவது கண்ணில் இருந்து ரத்தம் வருது ஐயோ ரெண்டாவது கண்ணையும் ரத்தம் வருதா அப்படின்ட்டு ரெண்டாவது கண்ணை பிடுங்க போறதுக்கு முன்னாடி யோசனை கண்ணப்ப நாயனா இருக்கு ஏன் ரெண்டாவது கண்ணையும் பிடிங்கிட்டா அந்த கண்ணு எங்க இருக்குன்னு தெரியாதுன்னு சொல்லிட்டு ஒரு கால் எடுத்து அந்த கண் மேல வச்சுக்கிட்டு அடையாளம் தெரியணுமா ஒரு கால் எடுத்து அந்த கண் மேல வச்சுக்கிட்டு ரெண்டாவது கண்ணையும் பிடுங்கி வெளியில எடுக்கிறாப்புல கால் வச்ச அந்த கணத்துல இந்த ஆளு சிவபெருமான் மறந்துட்டார ஆனந்த நிலையில உலகத்தை படைத்தல் காத்தல் அழித்தல் மறைத்தல் அருள் ஐந்து ஒளிலையும் மறந்துட்டாரா சில வினாடிகள் எதுனால இப்படி ஒரு அன்பாய் உனக்கு என் மேல இவ்வளோ லவ்வா இப்படி ஒரு லவ்வா கால் வச்சோடனே மறந்துட்டாராங்க எங்க சிவபெருமானே தன்னை மறந்துட்டாராங்க அன்புக்கு மட்டும்தான் இந்த ஆள்லாம் அடிபணி வைக்க முடியும் தி இன் த த த அட் சேம் டைம் பியூட்டிஃபுல் பியூட்டிஃபுல் எப்போ அவன் லெவலுக்கு இறங்குனீங்கன்னா இல்லாட்டினா கொடூரம் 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 சாதாரண ஆளே கிடையாது மாஸ்டர் இவர் இவரை இவரை மாதிரி மாதிரி அன்பும் பார்க்க பார்க்க முடியாது முடியாது கொடூரமான ஆளும் கலட்டி பிரிச்சு ஒவ்வொரு நாடி நரம்பு என்ன இருக்கும் ஊசி வச்சு பார்த்துருவா எந்த அளவுக்கு வராங்க அப்படிப்பட்டவர் தான் சிவபெருமான் அந்த தன்மை உங்களுக்கு வர்ற வரைக்கும் ஏற்றுக்கவே மாட்டார் சளிச்சு சல்லடை ஆக்கிட்டு தான் அப்புறம் தான் ஞானத்தை கொடுப்பார் போய் தொலை வச்சுக்கே அப்படின்னு அதுக்கப்புறம் காட்சி கொடுக்காரு ரெண்டாவது கண்ணையும் பிடுங்கி எடுத்து அதுக்கப்புறம் காட்சி ஒளியா பேர் ஒளியா வர்றாரு வந்து சொல்றாரு என்னடா இப்படி போற ஒரு ஆளாடா நீ வந்துட்டீங்களா அப்படி ஆமா வந்துட்டேன் வேடனா இருக்காரு அவரு சரி நம்ம வேட்டையாட போகலாமா அவர் பாருங்கள் அவர் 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 பாணியில் வேட்டையாட போகலாமா ஆ போகலாம் சரி வா போகலாம் பேரொலியில் இந்த சிறு ஒளி சென்று ஐக்கியமானது